ஓம் சிவாய நமக. ஓம் குரு பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்று காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான அந்த மேச ராசி பற்றி பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, மேச ராசிக்கு 4ஆம் இடத்தில் வேத ஜோதிடத்தில் மிகவும் செல்வாக்கான கிரகங்களில் ஒன்றான அந்த கடக ராசியில் உச்சம் பெறும் அந்த குரு பகவானை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த குரு பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு என்னென்ன பலனையும் என்னென்ன யோகத்தையும் என்னென்ன தீமைகளிலிருந்து விடுபட்டு உங்களை நன்றாக வைத்திருப்பாரே, அந்த வைத்திருக்கும் காலம் உங்களுக்கு நெருங்கி விட்டதா இல்லையான்றது இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. கவலை வேண்டாம் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தற்போது நடைமுறையில் நண்பர்களே, ஏழரை நாட்டு சனி பகவான் உங்களுடைய தற்போது தசை ஏழரை நாட்டு சனி பகவான் தசை உங்களுக்கு தொடங்கி உள்ளது. உங்களுக்கு அவர் விரிய ஸ்தானத்தில் மீனத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கொண்டது விரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு 2.5 ஆண்டுகள் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கும் தசை காலமும் உங்களால் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இதுவரை நீங்கள் பல துன்பங்களையும் கண்டிப்பாக நிதி நெருக்கடியும் ஏற்பட்டு உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார் அந்த சனி பகவான். ஆனால் உங்கள் ராசிக்கு அந்த பாக்கியாதிபதி அந்த குரு பகவான் உச்சம் பெறும் பட்சத்தில் இந்த உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் தனுசு ராசியான பாக்கியம் 9ஆம் இடத்து பாக்கியாதிபதி உச்சம் பெற்று 12 வருடத்துக்கு ஒரு முறை உச்சம் பெறுவதால் அவர் கொடுக்கக்கூடிய அனைத்து பாக்கியமும் உங்களுக்கு கொடுத்தே தருவார் நண்பர்களே. தற்போது அவர் வக்ரநிலையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் வக்ரநிலையில் உள்ளார். வக்ரநிலையில் உங்களுக்கு தரக்கூடிய யோகமும் உங்களுடைய பாக்கியமும் கிடைக்காத காரணமே இதுவே ஆகும். அவர் வக்ரநிலையில் மார்ச் 11 வரை தற்போது 2026 மார்ச் வரும் வக்ரநிலையில் பயணிப்பார். அதன் பிறகு 11க்கு பிறகு மார்ச் 11க்கு பிறகு அவர் அந்த வக்ரநிலையிலிருந்து விடுபட்டு நேரடி பயணத்தில் பயணிப்பார். அதன் பிறகு அவர் ஜூன் 2, 2026 அந்த கடகராசியில் உச்சம் பெறுவார் நண்பர்களே. உச்சம் பெற்று உங்களுடைய இந்த மேச ராசிக்கு அவர் எந்த 8ஆம் இடம் அந்த வீட்டை இவர் உச்சம் பெற்று 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வை, 5ஆம் பார்வை விருச்சிகத்தையும் 7ஆம் பார்வை மகரத்திலையும் 9ஆம் பார்வை மீனத்தையும் பார்ப்பார். உங்கள் வீட்டுக்கு 8ஆம் பார்வையும் உங்கள் வீட்டுக்கு 10ஆம் பார்வையும் உங்கள் வீட்டுக்கு 12ஆம் வீட்டையும் பார்ப்பார். அந்த சனி பகவான் விரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கும் சனி பகவானையும் பார்ப்பார் அந்த குரு பகவான். அவ்வாறு பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுப்பார் நண்பர்களே. இந்த 2026 மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு நிறைந்தவர்களாக கண்டிப்பாக உங்களை ஓரளவாச்சு பார்க்க முடியும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஓரளவு நன்மை செய்வார் அந்த குரு பகவான். தொட்டதெல்லாம் இனி உங்களுக்கு கண்டிப்பாக 70% உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுப்பார் நண்பர்களே. இதுவரை இருந்த கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு ஓரளவு உங்களை தீர்க்கக்கூடிய வல்லமையும் அதற்கு ஏற்ற வழிகளையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே.
உடலில் ஒரு தோற்றம், ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களே, இதெல்லாம் எப்போதுன்னா இந்த கடக ராசியில் உச்சம் பெற்று ஜூன் 2க்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி ஓரளவு நீங்கள் இதுவரை வளர்ச்சியே இந்த சனி பகவான் உட்கார்ந்து பல தாக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த குரு பகவான் உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த சனி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி காலகட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக ஏற்பட பாக்கியம் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் சந்தோஷம், புத்துணர்ச்சி, மகிழ்ச்சியும் சிறு அனைத்தும் கொடுப்பார், கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். 12 வருடத்துக்கு ஒரு முறை உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுத்தே தருவார் நண்பர்களே. சிறு தொழில் செய்பவர்கள்லாம் கண்டிப்பாக ஒரு நிம்மதியான தொழிலை செய்வார். பெருந்தொழில் செய்பவர்கள்லாம் கண்டிப்பாக ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுப்பார் அந்த குரு பகவான். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக அந்த பாக்கியம் ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாதவருக்கு வேலையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கவலை வேண்டாம், நல்ல ஒரு வேலையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வேலையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷனும் கொடுப்பார். கண்டிப்பாக கொடுத்தே தருவார். கொடுத்து அதில் சந்தோஷம், புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கை கொடுக்கலாம். உங்களுக்கு குடும்பத்தை சமாளிக்கும், உங்கள் குடும்பத்தை உங்கள் எடுத்து செல்லும் அந்த வகையில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையின்றி நீங்கள் உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு அழகான வளர்ச்சி, ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் கொடுப்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்தே தருவார். இதுவரை இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் அந்த குரு பார்வையால் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. கவர்மெண்ட் பதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் கவர்மெண்ட் பதவியும் கண்டிப்பாக ஒரு இதுவரை வேலையில் இதுவரை கவர்மெண்ட் ஜாப்புக்கு அட்டன் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக பயப்படாமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே. வெற்றியை ஓரளவு உங்களுக்கு அள்ளி கொடுப்பது தயங்க மாட்டார். உங்கள் வீட்டுக்கு பாக்கியாத திடீர் அதிர்ஷ்டம், செல்வம், லாபத்தை கொடுக்கக்கூடியவர் கண்டிப்பாக ஓரளவுக்கு கொடுத்தே தருவார். மற்றவர்களுக்கு அவர் இந்த குரு பகவான் பாவி வீடான இந்த மற்ற வீடுகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு யோகக்காரன் நீங்கள் அவருடைய நட்பு கிரக நண்பர்களை உங்களுக்கு கொடுக்காம விட்டுருவாரா? கண்டிப்பாக கொடுத்தே தருவார். உங்களுக்கு புத்துணர்ச்சி, புதிய தைரியம் உங்களுக்கு மனதில் கண்டிப்பாக உண்டாக்குவார். உங்களுக்கு உடலில் பலத்தையும் ஓரளவு உங்களுக்கு பலசாலியாக நீங்கள் அந்த குரு பார்க்கும்போது அந்த கண்டிப்பாக அந்த பலசாலி ஒரு தன்னம்பிக்கை உருவாவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. உங்கள் உறவினர்களும் ஒற்றுமையும் கூடுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த குரு பார பட்சத்தில் உங்களுக்கு இந்த பலனை கொடுப்பார் நண்பர்களே. ஆனால் நண்பர்களே, நீங்கள் வந்து இப்போ தற்போது என்ன நிலைக்கு இந்த 2026 இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் யாரோட பிடியில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு இப்போது இந்த ஜனவரி மாதத்தில் மிதுன ராசியில் வக்ர நிலையில் இருப்பார். மார்ச் 11ஆம் தேதி வரை வக்ர நிலையில் இருப்பார். அதன் பிறகு அவர் மார்ச் நேரடி பயணத்தில் பயணித்தாலும் அதே வீட்டில் தான் இருப்பார். அவர் வந்து ஜூன் 2க்கு பிறகு 2026 கடகராசியில் உச்சம் பெறுவார். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த கன்னி அந்த மீன ராசியில் இருக்கும், சாரி நண்பா, மீன ராசியில் இருக்கும் அந்த சனி பகவான் உங்களுடைய மேச ராசிக்கு விரயஸ்தானம் 12ஆம் வீட்டில் உட்கார்ந்து ஏழரை நாட்டு சனி பகவான் பிடியில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் நண்பர்களே. அவரோட பிடியில் இருப்பதால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கர்ம பலனையும் அவர் கொடுத்தே தருவார். அதிலிருந்து நீங்கள் தப்பி அதிலிருந்து எந்த அளவுக்கு பாதகங்களையும் குடும்ப பிரச்சனைகளும் சிக்கல் சிக்கல்களையும் சந்தித்திருப்பீர்கள். இதுவரை இன்னும் சந்தித்துக் கொண்டுதான் இருப்பீர்கள். என்னென்ன சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவார் அந்த சனி பகவான், அதையும் பார்த்து விடலாம் நண்பர்களே. நண்பர்களே அதையும் பார்த்து விடலாம். இந்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனி பகவான் வருடம் உங்களுக்கு இந்த கரும காரகன் சனி பகவான் பிடியில் நீங்கள் உள் இருக்கும் பட்சத்தில் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு நீங்கள் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உங்களுக்கு அந்த குருபகவான் உட்கார்ந்து விரிய சனி பிடியில் நீங்கள் உங்களை உட்கார வைத்து உங்களை அவர் பிடியில் வைத்திருக்கிறார் நண்பர்களே. பொருளாதாரம் உங்களுக்கு அதிகமான விரைய செலவு விரைய ஸ்தானத்தில் ஸ்டார்ட் ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு முதல் அடியாக நிதி நெருக்கடியை கொடுத்தே தருவார் நண்பர்களே. பொருளாதார நெருக்கடி, பொருளாதார நீங்கள் எங்கெங்கே பணம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் முட்டுக்கடை போட்டுருவார். அதெல்லாம் திரும்பி வராத பிரச்சனை, திரும்பி வராதவையாக ஆக்கிடுவார், கண்டிப்பாக ஆக்கி தருவார் சனி பகவான் நண்பர்களே. தேவையில்லாத பண செலவு, நீங்கள் நினச்சி பார்க்காத அளவு ஏதோ ஒரு பணம் சிக்குவதை பார்க்க முடியும். பண கை மீறி செலவு ஆவதையும் பார்க்க முடியும். பொருளாதார இழப்பு ஒரு இடியை கொடுத்தே தருவார். அந்த ஏழரை சனி பகவான் திசையில் கண்டிப்பாக ஒரு இடியை உங்களுக்கு கொடுத்தே தருவார் நண்பர்களே. குடும்பத்தில் விரிசல், குடும்பத்தில் சந்தோஷம், புத்துணர்ச்சி இருக்காது நண்பர்களே. மன உளைச்சல், மனக்குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. எதை மனதில் எதை செய்தாலும் அதில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, புத்துணர்ச்சி இருக்காது உங்களுக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அப்படி அவ்வாறு நடந்து விட்டாலும் அது சந்தோஷமா இருக்காது. அது நடக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு முட்டுக்கடை போடுவார். ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு உண்டாக்கி அது நடக்காமலையும் ஆக்கி விடுவார். அவ்வாறு நடந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து சந்தோஷம் யாருக்குமே சந்தோஷம், குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் சந்தோஷம் இருக்காது நண்பர்களே. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக மேசராசி நண்பர்களே கமெண்ட்ல கண்டிப்பாக தெரியும். நாம் சொல்வது உண்மையா பொய்யா கண்டிப்பாக தெரிவிங்க நண்பர்களே. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு நண்பர்களே தடைகளும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏதோ ஒரு கொடுத்து கொண்டே குடைச்சலும் கொடுத்து கொண்டே இருப்பார் நண்பர்களே. மருத்துவ செலவு உண்டாவதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். உடல் உபாதைகள், உடலில் சில நோய்களை தற்போது நீங்கள் பிடியில் இருப்பதால் உங்களுக்கு படிப்படியாக கண்டிப்பாக உடலில் ஒரு நோய்கள் ஏற்பதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தும் இடமானது கால், முழங்காலில் ஆதிக்கம் செலுத்துவார். அந்த முழங்காலில் பிரச்சனை ஏற்படுவதையும் பார்க்க முடியும். இல்லைன்னா சிறிய ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுவதையும் பார்க்க முடியும். அது கூட ஏற்படுத்த உங்களை அந்த முழங்காலில் அடிப்படைவதையும் அடிப்பட்டு அது நீண்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியத்தையும் கொடுப்பார். சிறிதாக அடிபட்டாலும் நீண்ட காலம் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் சரியாகாத நண்பர்களே. கவனமாக இருங்கள் மேசராசி நண்பர்களே, மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலம். இந்த வீடியோ பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உங்களை எவ்வாறு இங்கே வழிநடத்தணும் என்பது கண்டிப்பாக புரிய வரும் நண்பர்களே. கவனமாக இருங்கள் கண்டிப்பாக.
கண்டிப்பாக உங்களுக்கு நரம்பு பிரச்சனைலாம் கொடுத்தே தருவார். முதுகெலும்பு பிரச்சனை கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஜாயிண்ட் முதுகெலும்பு நம் உடலில் இருக்கிற ஏதாவது ஒரு இது உடலில் தோல் பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டு, இந்த கை ஜாயிண்ட்டு, கால் ஜாயிண்ட்டு, கழுத்து ஜாயிண்ட்டு, நல்ல இடுப்பு வலி, ஏதாவது ஒரு ஜாயிண்ட் பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படுத்தி விடுவார் இந்த காலகட்டத்தில். உடலில் சோர்வு, நிம்மதி இல்லாமல் சோர்வு, எதை செய்தாலும் நிம்மதி இருக்காது, சோர்வு உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு வருத்தங்களை அதிகமாக கொடுப்பார் நண்பர்களே. உறவினர்களை உங்களை விட்டு பிரியக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் நண்பர்களே. உங்களை நம்பினவர்களும் நம்பி நம்பி நீங்கள் அவர் நம்பி இருந்தவர்களும் உங்களை கண்டிப்பாக பழி வாங்குவார். கண்டிப்பாக இந்த காலம் 7.5 சனி வருடம் காலம் உங்களை கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் நேச்சுரலாக உங்களை கண்டிப்பாக நேரடியாகவும் பார்க்க முடியும். ஏனென்றால் நீங்கள் நம்ப முடியாத கூட நம்பி தான் ஆகணும். இப்படியா நம்ம இவ்வளோ 100 மடங்கு நம்பணுமே, உங்களை இவங்க கைவிட்டாங்களா, அதெல்லாம் நீங்கள் புலம்பக்கூடிய காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. உங்கள் நட்பு வட்டாரமே உங்களை கைவிடக்கூடிய காலகட்டம். வீட்டில் கலகம் கூட ஏற்பட்டே தீரும், சந்தோஷம் இருக்காது. கலகம், ஏதாவது பிரச்சனை, சிக்கல்கள், குடும்பத்தில் விரிசல், குடும்ப பிரிவதை பார்க்கணும். குடும்பத்தில் சார்ந்தவர்கள் தாய் தந்தை பையன் ஜாதகத்தில் இருந்தால், பையன் ஜாதகத்தில் மேச ராசியாக இருந்தால் 12ஆம் விரை ஸ்தானத்தில் அந்த சனி பகவான் விரை 7.5 சனி பகவான் அந்த தசை காலம் தொடங்கும் பட்சத்தில் தாய் தந்தை பிரிவதும், தாய் தந்தை வம்பு சண்டையும் சச்சரவும் மன நிம்மதி இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடியும். குழந்தை பையன் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் நடந்தே தீரும். தாய்க்கு தந்தைக்கு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷமே இருக்காது நண்பர்களே. சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. சொந்த ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு துர்பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அங்கே போய் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். உங்களை செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் அதிகமாக கஷ்டப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்க நினைச்சு கூட பார்க்காத அந்த அளவுக்கு கஷ்டப்படுவீர்கள். நிதி நெருக்கடி சுத்தமாக இல்லாமல் சுத்தமாக உங்களை வந்து ஒரு நடுத்தெருவில் நீங்கள் வந்து நிதி நெருக்கடியால் அலைவதும் புலம்புவதும் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் நண்பர்களே. வேலை செய்தாலும் வேலையில் இருப்பவர்களுக்கும் வேலையை அந்த சந்தோஷம் புத்துணர்ச்சி எதுவுமே இருக்காது நண்பர்களே. சிலர் வந்து வேலையை விட்டு சென்று விடலாம் கூட யோசிப்பார்கள். அந்த அளவுக்கு கஷ்ட காலத்தை கொடுத்து விடுவார் அந்த சனி பகவான். நண்பர்களே, இந்த கர்மக்காரகன் சனி பகவான் இந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுடைய விரைய ஸ்தானத்தில் விரைய சனி பகவான் அந்த தொடக்கத்தில் உங்களுக்கு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுவார். கண்டிப்பாக உஷாராக இருக்க வேண்டும் நண்பர்களே. நீங்கள் செய்த கர்ம காரகனை, நீங்கள் செய்த கர்ம பலனை உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். நீங்கள் நன்மையே செய்திருந்தாலும் உங்களை அந்த நன்மை உங்களை கண்டிப்பாக தலை காக்கும். உங்களுக்கு அவ்வாறு இல்லை, நீங்கள் செய்த கர்ம பலன் என்னவென்றால் அந்த சனி பகவான் யார் என்றால் நீதிமான் அவர், நீதிக்கு அரசர் அவர். நீதிமான் கோர்ட் வக்கீல்லாம் யார், வக்கீல் நீதிபதிலாம் யாருன்னா அந்த சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நண்பர்களே. ஆகையால் நீதிமான் அவர், நேர்மை, கட்டுப்பாடு, பொறுமை, நிதானம், அதெல்லாம் அந்த சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். அதெல்லாம் அது கொடுப்பார். நீதிமான் நீதிபதி பொறுமையாக நிதானமாக அனைத்தையும் கேட்பவர்.
பொறுமைக்கு அதிபதி, அந்த நீதிக்கு அதிபதி, கட்டுப்பாடோடு இருப்பார்கள் அந்த சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். அந்த அப்படிப்பட்ட கர்ம காரகன் சனி பகவான் நீங்கள் செய்த தர்மம், புண்ணியம், தீமைகள், கெடுதல் அதற்கு ஏற்றார் போலே உங்க காலத்தை நகர்த்துவார் நண்பர்களே. இதுவே உண்மை, இதுவே சத்தியம். இந்த விரய ஸ்தானத்தில் நீங்கள் நண்பர்களே, இந்த விரய சனி முடிந்தவருக்கு ஜென்ம சனி இருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பாத சனி இருக்கு. இப்போதான் உங்களுக்கு தொடங்கி இருக்கிறார் நண்பர்களே. இந்த மீன ராசி 2.5 வருட காலம் இருப்பார் நண்பர்களே. 2.5 வருட காலம் கழித்து ஜென்மச்சனி, பாதச்சனி, இன்னும் 5 வருடம் உங்களுக்கு இந்த சனி பகவான் பிடியில் நீங்கள் இருப்பீர்கள் நண்பர்களே. மறக்க வேண்டாம் நண்பர்களே. இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக கவனமாக உஷாரா இருங்கள். ஆனால் நண்பர்கள், மேச ராசிக்கு இந்த 4ஆம் வீட்டில் நாம் குரு பயிற்சி பற்றி பார்க்கிறோம். இந்த 4ஆம் வீட்டில் இந்த கடக ராசி இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பட்சத்தில் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதுவரை கஷ்டத்தை பார்த்தீங்கள். இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ உச்சம் பெற்றால் நன்மையை செய்ய வேண்டும் அல்ல, உங்களுக்கு பாக்கியாதிபதி அல்ல நண்பர்களே. அந்த பாக்கியாதிபதி உச்சம் பெறும் பட்சத்தில் இந்த வீட்டுக்கு உட்கார்ந்து உங்களுடைய 8ஆம் வீட்டையும் பார்ப்பார். உங்களுக்கு இந்த வீட்டில் உட்கார்ந்து உங்களுடைய 10ஆம் வீட்டு தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார். உங்களுக்கு 12ஆம் வீட்டை அந்த விரிய சனி, அந்த சனி பகவான் பிடியில் இருக்கும் அந்த சனி பகவானை நீங்கள் அந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார் நண்பர்களே. அந்த 12ஆம் வீட்டையும் பார்ப்பா. அந்த வீட்டை பார்ப்ப சுபிட்சம் கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். பாதிப்புகள் குறைத்தே தீருவார் அந்த குரு பகவான். குரு பார்க்கும் இடமெல்லாம் தீமைகளே இருந்தாலும் அந்த இடம் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு 100% கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. அதை ஏற்படுத்தியே கொடுப்பார் குரு பகவான். அது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு இல்லை அந்த மீனராசி. அவர் பார்க்கும் பட்சத்தில் நன்மை செய்யாமல் விட்டு விடுவார் நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்களே, இந்த குரு பகவான் உங்க மேச ராசிக்கு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த மேச ராசிக்கு உங்க 4ஆம் வீட்டு ஜூன் 2க்கு பிறகு உச்சம் பெற்று உங்களுக்கு இந்த வீட்டை 5ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 5ஆம் வீடு உங்க ராசிக்கு எந்த வீடுனா 8ஆம் வீடு ஆகும் நண்பர்களே. அந்த 8ஆம் வீட்டை பார்க்கும்போது நீண்ட ஆயுளை, என்னதான் சனி பகவான் பிரச்சனை கொடுத்தாலும் கொடைச்சலை கொடுத்திருந்தாலும் நீண்ட ஆயுளை உங்களுக்கு கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் உங்க வாழ்க்கையில ஏற்றத்தை பார்க்க முடியும். நீங்கள் எழுந்ததெல்லாம் ஓரளவு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் கிட்டு வர அந்த சனி பகவான், அந்த குரு பகவான். ஏன்னா இந்த வீட்டை உட்கார்ந்த சனி பகவான் வீட்டையும் சனி பகவானையும் பார்க்கும் பட்சத்தில் இந்த கிடைக்கக்கூடிய அந்த 8ஆம் வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய பலனை அனைத்தும் உங்களுக்கு கொடுப்பார். ஆய்ந்த அறிவு, சிந்தனைக்கூடிய சிந்தனை ஆற்றல் அனைத்தும் கொடுப்பார் நண்பர்களே. ஆராய்ச்சி, விஞ்ஞானம், மருத்துவத்துறைகளில் இருப்பவர்கள்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா 8ஆம் இடம் மர்மம் நிறைந்த சம்பந்தப்பட்ட இடமானது. மர்மம் என்ன, உடலில் இருக்க மர்மத்தை ஆராய்ச்சி செய்வார்கள், ஆராய்ச்சி செய்பவர்கள் அந்த மருத்துவர் அவர். விஞ்ஞானிகள் இந்த உலகத்தில் என்னென்ன ஆகாயத்தில் இருப்பதை ஆராய்ச்சி செய்வார்கள் அந்த விஞ்ஞானிகள், அந்த சயின்டிஸ்ட் அவர்கள். அந்த சயின்டிஸ்ட் அனைத்திற்கும் இந்த குரு பகவான் ஆதிக்கமே காரணம் நண்பர்களே. அதெல்லாம் முன்னேற்றத்தை கொடுப்பார். வேலையில் இல்லாதவர்கள் வேலை, நல்ல ஒரு வேலையும் கொடுப்பார் நண்பர்களே. பழைய கடன்கள்லாம் தீர்ப்பார். இந்த கொடுத்த சனி பகவான் நிதி நெருக்கடியெல்லாம் திரும்பி கிடைக்கக்கூடிய காலமும் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே.
இந்த 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் இல்லை, இந்த மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கும் பட்சத்தில் கணவருக்கு, பெண்களுக்கு அந்த கணவருக்கு மாங்கல்ய ஸ்தானம் பெண்களுக்கு, அந்த கணவருக்கு இந்த இதுவரை பிரச்சனை பெண்களாக இருந்தால் மேச ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் பெண்களுக்கு கணவருக்கு விபத்து கண்டம், கணவருக்கு பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, உபாதைகள்லாம் கொடுத்துருந்துருப்பார். அது அனைத்தும் இந்த குரு பார்க்கும் பட்சத்தை விலகக்கூடியது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. நண்பர்களே, இது 8ஆம் இடம், உங்களுக்கு 8ஆம் வீட்டின் பலன். உங்களுக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் இல்லை, அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பட்சத்தை என்னென்ன யோகத்தை செய்வார் நண்பர்களே. தொழில் வேலை சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக. என்னதான் சனி பகவான் குடைச்சலை கொடுத்தாலும் அந்த சனி பகவான் வீடு இல்லாது இந்த 10ஆம் வீடு யாரோட வீடு? சனி பகவான். அந்த சனி பகவான் வீட்டையும் பார்ப்பார், அந்த சனி பகவானையும் பார்ப்பதால் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய 10ஆம் வீட்டில் கொடுக்கக்கூடிய வேலையும் நிரந்தரமான ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய பாக்கியமும் கிட்டும் உங்களுக்கு. அந்த வேலையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த குரு பார்க்கும் பட்சத்தில் மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் கிட்டும் உங்களுக்கு. பதவி அதிகாரம் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு புகழ், ஒரு மதிப்பு, அந்த ஒரு கௌரவமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். இதெல்லாம் மாற்றம், இதெல்லாம் பொய்யில்லை நண்பர்களே, இதெல்லாம் நடந்தே தீரும், கவலை வேண்டாம் நண்பர்களே. அரசு வேலையில் இதுவரை நீங்கள் வேலையில் ஆசைப்படுறவங்களாம் கண்டிப்பாக வேலையை ட்ரை பண்ணுவாங்களாம். அரசு சம்மந்தப்பட்ட வேலையும் கொடுப்பார். அரசு வேலைக்கு அதிபதி அந்த குரு பகவான் ஆவார் நண்பர்களே. அந்த வேலையும் கொடுத்தார். ஆசிரியர் பணியெல்லாம் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அந்த குருவின் ஆதிக்கம் நிறைந்தது அந்த ஆசிரியர் பணியெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். அரசு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். வேலையிலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, புத்துணர்ச்சியும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் சரி ஒரு மாற்றத்தையும் சிறு தொழில் செய்கிறவங்களாம் நிம்மதியாக செய்யுங்க. அந்த குரு இந்த ஜூனுக்கு 2க்கு பிறகு கண்டிப்பாக தொழிலை தொடங்க வேண்டும். நீங்கள் அதுக்கு முன்னாடி இப்போ தொடங்கிறதா கண்டிப்பாக நிறுத்தி விடுங்கள். அப்போது தொழில் நீங்கள் தொடங்கியிருந்தாலும் இப்போது நடைமுறையில் இருந்தாலும் உங்கள் தொழிலானது கண்டிப்பாக நஷ்டத்தில் செல்வது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். நஷ்டத்தை கொடுத்தே தருவார் சனி பகவான். அந்த சனி பகவான் ஏன்னா 10ஆம் வீட்டுக்கு 3இல் மறைஞ்சு நிறைஞ்சிருப்பதால் அவர் கொடுக்கக்கூடிய பாக்கியம் கொடுக்க மாட்டார். அவர் மறைந்திருக்கிறார். அவர் வந்து உங்க ராசிக்கு வந்து ஏழரை நாட்டு சனி பகவான் தொடங்கி 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு தாக்கத்தை அதிகமாக கொடுப்பார். அப்போ இப்போது நடந்திருக்க நஷ்டம், சிறு தொழிலாக இருந்தாலும் நஷ்டம், பெருந்தொழிலாக இருந்தாலும் நஷ்டம், கண்டிப்பாக பெரும் நஷ்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த குரு பார்க்கும் பட்சத்தை உச்சம் பெற்று ஜூனுக்கு 2க்கு பிறகு பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சிறு தொழிலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த தொழிலுக்கு ஒரு பெருந்தொழிலாக ஆவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பெருந்தொழிலாக இருந்தால் பெரிய பெரிய தொழில் இருந்தால் பல பிரான்ச் ஓப்பன் பண்ணி அதில் லாபத்தை ஈட்டக்கூடிய பாக்கியமும் அந்த குரு பகவான் கொடுத்தே தருவார் நண்பர்களே. இதெல்லாம் வேலை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுடைய ஜனவரி 18/1/2026 அந்த தொழில் ஸ்தானத்தில் முதல் தர யோகாதிபதி இந்த சந்திர பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த 3 ராஜகுருகளும் சங்கமம் ஆகிறது இந்த 18/2020. அப்போதும் உங்களுக்கு இந்த சனி ஓரளவு உங்களுக்கு இந்த யோகம் உங்கள் மூன்று கோள்கள் சங்கமாவதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவு நல்ல காலம். ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்ல காலம் தான் உங்களுக்கு தொடங்கி இருக்க. நல்ல ஓரளவு ஒரு நல்ல காலம் தொடங்கி இருக்கு. உங்களுக்கு முழுவதுமாக நல்லது நடக்கணும்னா அந்த குரு பகவான் உச்சம் பெறும் பட்சத்தை கண்டிப்பாக நடந்து தீரும் நண்பர்களே. 12ஆம் வீடு, இந்த 12ஆம் வீட்டையும் பார்ப்போம். 9ஆம் பார்வையை 12ஆம் வீட்டையும் பார்ப்பார் நண்பர்களே. இந்த 12ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா வெளிநாட்டுக்கு அதிபதி 12ஆம் இடம் வந்து வெளிநாட்டு செல்லும் ஒரு பாக்கியம், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடமாக இந்த 12ஆம் இடத்தை பார்க்கிறோம் நண்பர்களே. அதனால் அந்த யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு. இதுவரை தூக்கம் இல்லாமல் மன கஷ்டம், மனம் சஞ்சலம், மன குழப்பங்கள், அனைத்து மனக்குழப்பங்கள், நிம்மதி இல்லாமல் சந்தோஷம், நிதி நெருக்கடியால் புலம்பல், வீட்டில் விரிசல், வீட்டில் சண்டை சச்சரவு அனைத்தும் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கு. அந்த தூக்கத்தையும் ஆழ்ந்த தூக்கத்தையும் அந்த குருபகவான் பார்க்கும் பட்சத்தில் 12ஆம் இடத்தில் தூக்கத்தை நல்ல ஒரு தூக்கத்தையும் கொடுப்பார். கண்டிப்பாக நல்ல உறங்க ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் ஒரு அந்த பாக்கியமும் கிட்ட, தூங்கக்கூடிய உறங்கக்கூடிய பாக்கியமும் கிட்ட நண்பர்களே. தானம் தர்மம் செய்யும் மனமும் உங்களுக்கு அந்த பாக்கியமும் ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக தானம் தர்மம் அனைத்து செய்யுங்க. ஒரு பாக்கியமும் நல்ல ஒரு உங்களுக்கு அந்த சனி பகவானும் பிடிக்கும். உங்களுக்கு தானம் தர்மம் செய்யும் ஒரு பாக்கியம் ஏற்படும் போது சனி பகவானும் உங்களை நேசிப்பார் நண்பர்களே. அதையும் மறந்து விடாதீர்கள். கலை சினிமா துறைகளிலும் உங்களுக்கு அந்த பிரபலமான அந்த துறைகளிலும் வெற்றி பெறுவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. ரகசியம், ஏன்னா 12ஆம் இடம் வந்து ரகசியம், 12ஆம் இடமும் 8ஆம் இடமும் ரகசியம் சம்பந்தப்பட்ட இடமான குறிக்கிறது நண்பர்களே. இந்த ரகசியம் எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் இந்த 12ஆம் இடத்தில் சனி பகவான் அந்த ரகசியத்தை உடைக்கக்கூடிய இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். நீங்க செய்த அந்த ரகசியம் என்ன ரகசியமோ அதெல்லாம் வெளி உலகத்துக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். அந்த குரு உச்சம் பெறும் பக்கத்தில் அந்த ரகசியத்தையும் காக்குவீங்க இல்லைங்க, காக்கப்படும் நண்பர்களே. அந்த சனி பகவான் கொடுக்கும் தாக்கத்திலிருந்து விடுபடுவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. கண்டிப்பாக அந்த சனி பகவான் உங்கள் தாக்கத்திலிருந்து விடுபட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ரகசிய எதிரிகள் எல்லாம் அனைவரும் இந்த குரு பார்க்கும் பட்சத்தில் 12ஆம் இடம் வந்து ரகசிய எதிரிகள் சம்பந்தப்பட்ட இடமாக கருதப்படுவதால் அந்த எதிரிகளும் விலகிச் செல்வதையும் பார்க்க முடியும். தீய பழக்கங்கள் அடிமையாக இருந்தவர்கள் தீய பழக்கங்களுக்கு நீங்கள் உங்களுடைய அந்த டென்ஷன், அந்த மன அழுத்தம் அதிகமாக அந்த தீய பழக்கங்கள் அடிமையாவதையும் பார்க்க முடியும். அதிலிருந்து விடுபடுவதையும் குரு பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே. இந்த குரு உங்களுக்கு இந்த உச்சம் பெறும் பட்சத்தில் இந்த அளவு யோகத்தையும் இந்த பாதகங்களை சனி பகவான் கொடுக்கும் பாதகங்களை உங்க தவிர்த்து நல்ல ஒரு பாக்கியமும் கொடுப்பார் நண்பர்களே. குரு பார்க்கும் இடமெல்லாம் பொன்னான இடம். குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை கிடைக்கும். ஆகையால் தீய கிரகங்களாக இருந்தாலும் குரு பார்க்கும் பட்சத்தில் அந்த தீயவைகளை குறைத்து நன்மை செய்யக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கும். தீய கிரகங்களை உருவாக்கி கொடுக்கும்.
இதுவே உண்மை நண்பர்களே. நண்பர்களே, இந்த மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு உச்சம் பெற்ற கண்டிப்பாக உங்களுக்கு நாம் சொன்னது அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் 2க்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும். அதுவரை நீங்கள் காத்திருக்கணும். இதுவரை நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் கண்டிப்பாக பொறுமை நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னா குரு மறைந்திருக்கிற உங்கள் மேச ராசிக்கு 12ஆம் இடத்து விரைய சனியில் உங்கள் சனி பகவான் தாக்கத்தில் பாதகங்களை செய்யக்கூடிய நிலையில் அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நிதி நேரத்தில் கொடுத்தே தருவார் உங்களுக்கு. அதுலேருந்து இந்த பிடியில் அவரோட பிடியிலிருந்து விலக வேண்டும் என்ன இந்த குரு உச்சம் பெறுவார். அதுக்கப்புறம் அடுத்த இந்த 2026 12ஆம் வருடத்துக்கு பிறகு சிம்ம ராசியில் பயிற்சி ஆகும்போது அப்போதும் உங்களுக்கு நன்மை கிட்டும். ஏனென்றால் இந்த சிம்ம ராசிக்கு பாக்கியாதிபதி மேச ராசியை பார்ப்பதால் அந்த தாக்கம் மறுபடியும் உங்களுக்கு குறையக்கூடிய காரணம் இந்த குரு பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக குறைந்தே தரும். இந்த 2 வருடம் உங்களுக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. மூன்றாம் இந்த வீட்டுக்கு 6இல் இந்த குரு பகவான் மறையும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவான் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். அதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2 வருடம் கழித்து இந்த சனி பகவான் இந்த குரு மறையும் பட்சத்தில் உங்களுடைய இந்த பாதகாதிபதி உங்களுக்கு 2, 7 பாதகம் மாரகாதிபதியாக அந்த சனி பகவான் வருவார். இவர் வந்து 12ஆம் விரய ஸ்தானத்தில் உட்கார்ந்து நீங்கள் செய்த கர்ம பலன், நீங்கள் செய்த பூர்வ புண்ணியத்தில், நீங்கள் முன்பொருவில் செய்த கர்ம பலனை தற்போது செய்து கொண்டிருக்கிற கர்ம பலனுக்கு ஏற்ற பலனையும் அவர் கொடுத்தே தருவார். அதுக்கு அந்த பலனை நீங்கள் அந்த ஏன்னா அனைவரும் அனைத்து ராசியர்களும் அனுபவித்து தன்னுடைய கும்ப ராசிக்கு 7.5 நாடு சனி பகவான் நடந்து தசை நடந்து கொள்ள பாத சனியில் கும்பராசி நடந்திருக்கு. தன்னுடைய வீட்டுக்கே அவர் அந்த நியாயத்தை நீதிமான் நியாயத்தை பார்ப்பார். நீதி நேர்மை கட்டுப்பாடோடு செயல்படக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் அவர். நவ கிரகங்களின் நேர்மையே ஒன்று விரும்புபவர், நீதியை விரும்புபவர், நியாயத்தை பேசுபவர் சனி பகவான் ஆவார் நண்பர்களே. சனி பகவான் மோசமான கிரகம் அல்ல நண்பர்களே. யார் யார் செய்த கர்மையும் அதற்கு ஏற்ற பலனையும் அதற்கு ஏற்ற பாவத்தையும் அவர் செய்த புண்ணியம் அதற்கு புண்ணியம் அதிகமாக இருந்தால் அந்த புண்ணியத்திற்கு ஏற்ற பாவத்தை மட்டுமே செய்வார். அவர் 100% செய்ய வேண்டிய பாவத்தை ஒருவர் தவறாக வழியில் பிறந்து அவருடைய வாழ்க்கையில் நான் வந்திருந்தால் அவர் 100% செய்ய வேண்டிய தீமையிலிருந்து ஒரு புண்ணியமே ஒரு அதிகமாக செய்திருந்தால் அவர்கள் 2% அதற்கு ஏற்ற அந்த புண்ணியத்துக்கு ஏற்ற பலனை மட்டும் கொடுப்பார். ஏற்ற 2%, 3%, 5% அந்த புண்ணியத்திற்கு ஏற்ற தீமைகளை மட்டும் கொடுப்பார். குடும்பத்தை தாக்க மாட்டார், மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார், குடும்பத்தை ஆதரிப்பார். சனி பகவான் நியாயமா இருங்கள், நீதிமான் கட்டுப்பாடோடு இருங்கள், யாருக்கும் துரோகம் செய்யாதீர்கள், யாரையும் ஏமாத்தாதீர்கள். இந்த காலகட்டத்தை மேசராசி என்பவர்களே நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், கடைப்பிடிங்கள், மற்றவர்கள் நேசிங்கள், தானம் தர்மம் செய்யுங்கள். சனி பகவானின் வார வாரம் விரதம் எடுங்கள். சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்கள். சனி பகவானின் சனிக்கிழமை போய் பூஜித்து வாருங்கள். நவ கிரகங்களை சுற்றி வாருங்கள். தாக்கத்திலிருந்து விடுபடலாம். சனி பகவான் திருநள்ளாறு சென்று வாருங்கள். குரு பகவான் பேச்சு ஆகும் வரை கண்டிப்பாக கொஞ்சம் பாதுகாப்பாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் கண்டிப்பாக பொறுமையாக இருங்கள். இல்லைன்னா தாக்கம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு ஆக்சிடென்ட் பிரச்சனையும் கொடுத்து விடுவார். உங்களுக்கு உடலில் ஒரு பெரிய பிரச்சனை நடப்பதையும் கண்டிப்பாக ஏற்படுவதையும் பார்க்க முடியும். ஆகிய பொறுமை நிதானமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவர் அனைவரும் மேசராசி நண்பர்களே நிதானமாக இருங்கள, பொறுமையாக இருங்க. அதுவே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் விரிசல் ஏற்பது கண்டிப்பாக உணர்ந்து ஆராய்ந்து அனைவருக்கும் புத்தியை சொல்லி கண்டிப்பாக நிதானம் பொறுமையாக அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கும். அந்த நிதானம் அனைவரையும் கண்ட்ரோலை வைத்து கண்டிப்பாக அந்த பாதகத்திலேருந்து கண்டிப்பாக காக்க முடியும். உங்களுக்கு அந்த தீமைகளிலிருந்து உங்களை காக்க முடியும், குடும்பத்தை காக்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக மேசராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக அந்த வீடியோ அமைய வாய்ப்புள்ளது நண்பர்களே. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுடைய இந்த பாதகங்களிலிருந்து எவ்வாறு விடுபட வேண்டும் என்று ஆராய்ந்து நிதானமாக செல்லுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி. நம் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருவரும் உங்களுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுக்கு புரியவில்லையே என்ன, எந்த உங்கள் ராசிக்கு உங்கள் மேச ராசிக்கு குரு பகவான் எங்கே உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே அமர்ந்துள்ளார் கண்டிப்பாக புரியவில்லை என்றால் அதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. கண்டிப்பாக அதற்கு ஏற்ற பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். அதற்கு ஏற்ற பலனை நம்மால் முடிந்தவரை உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி உங்களை அந்த பாதகங்களிலிருந்து கண்டிப்பாக விடுபட ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். நன்றி நண்பர்கள், நன்றி நன்றி.